வணக்கம். மும்மொழி கொள்கை நம்ம நாட்டிற்கு வந்து அவசியமா அனாவசியமா அப்படிங்கறத வந்து ஓரலா பார்க்கலாம். இப்ப நடைமுறையில் இருக்க இருமொழி கொள்கை, அதாவது தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டோம்னாக்க தாய்மொழி தமிழ், புதுமொழி ஆங்கிலம், இந்த இதான் இருமொழி கொள்கையா நம்ம இருக்கு. அதே மாதிரி வட இந்தியா பார்த்தீங்கன்னாக்க ஹிந்தி பிளஸ் அவங்க வந்து ஆங்கிலம் அந்த மாதிரி இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த இருமொழி கொள்கையில வந்து நாடு வந்து சிறப்பா வந்து படிப்பறிவுல முன்னேறி இருக்காங்களா அப்படின்னு பார்த்தோம்னாக்க சுத்தமா இல்லைன்னு தான் சொல்லணும். இப்ப தென்னிந்தியால நம்ம தமிழகம் மற்றும் அதுக்கு அடுத்து கேரளா, இதுல பாத்தீங்கன்னா இவங்களோட சூழ்நிலை சுச்சுவேஷன்லாம் வேற. ஆனா வட இந்தியால பாத்தீங்கன்னாக்க எஜுகேஷன் சுத்தம் ரொம்ப ஒஸ்டா இருக்கு. அதாவது அவங்க தாய்மொழியான ஹிந்தியிலே வந்து பாத்தீங்கன்னாக்க டோட்டலா வந்து எல்லாம் ஃபெயில் ஆகிறாங்க, 10th +2ல ஃபெயில் ஆகிறாங்க. நிறைய விஷயம் நம்ம பார்த்துருக்கோம், ஊடகங்கள்ல பார்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாம ஒரு சமீபத்துல ஒரு கலெக்டர் வந்து உத்தரப்பிரதேசம் நினைக்கிறேன் ஆய்வுக்கு போயிருக்காங்க. அப்ப அங்க இருக்கிற ஆங்கில ஆசிரியருக்கு சரியா ஒண்ணுமே தெரியல. அது வந்து நம்ம வந்து மீடியாக்களை நம்ம நியூஸ்ல நம்ம பார்த்துருப்போம். அப்படி இருக்கும்போது அந்த இருமொழி கொள்கையிலேயே வந்து வட இந்தியாவில வந்து கல்வியில எந்த ஒரு மேம்பாடும் இல்லாம எந்த ஒரு வளர்ச்சியும் இல்லாம ரொம்ப பின்தங்கிய நிலையில இருக்கும்போது மும்மொழி கொள்கைங்கிறது ரொம்ப அவசியமா அப்படிங்கிறது நம்ம கேள்வி எழுப்ப வேண்டிய சூழ்நிலையில தான் இருக்குது. அடுத்து அப்படியே நம்ம பார்த்தோம்னா தமிழ்நாட்டுல பார்த்தோம்னாக்க தமிழ்நாட்டுல வந்து இருமொழி கொள்கையில வந்து நம்ம எந்த அளவுக்கு வளர்ச்சி தேவையோ அந்த அளவுக்கு வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு. நம்ம கூகுள் நம்ம பிச்சை இருக்காரு பார்த்தீங்களா, அவரு அந்த அளவுக்கு வளர்ற அளவுக்கு சுந்தர் பிச்சை அந்த அளவுக்கு வளர்ற அளவுக்கு இன்னைக்கு தமிழ்நாடு வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. அதே மாதிரி இருமொழி கொள்கையே வந்து நம்ம இப்போ தாய்மொழி தமிழ், புதுமொழி ஆங்கிலம். உலக நாடுகள் எங்க போனாலும் வந்து ஆங்கிலங்கிறது நமக்கு அவசியம். சாதாரணமாக ஒரு செல்போன் எடுத்தாலும் வந்து நம்ம அதுல வந்து பயன்பாட்டுக்கு பயன்படுத்துறோம் அப்படின்னாக்க நம்ம வந்து ஆங்கிலங்கிறது அவசியம். இது வந்து தேவையான வளர்ச்சி நமக்கு இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த இந்தியை வந்து நம்ம கத்துக்கணும் மூன்றாவது மொழி மும்மொழி கொள்கை அப்படிங்கிறது எதுக்குனாக்க தமிழகத்தை பொறுத்தவரை தேவையில்லாத வேலை தான். இப்ப ஒண்ணும் இல்ல, ஆதார் அட்டை கொண்டு வந்தாங்க. ஆதார் அட்டையில நேரா ஒரு நமக்கு வந்து ஒரு பேர் கரெக்ஷன், ஒரு இன்சியல் மாத்தணும் அல்லது வந்து ஒரு டேட் மாத்தணும் அப்படின்னு சின்ன ஏதாவது மைனர் மிஸ்டேக் இருக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு மைனர் மிஸ்டேக் மாத்தணும்னாவே நம்ம மாச கணக்கு அலைய வேண்டி இருக்குது. ஆனா அதே ஆதார் அட்டை பாத்தீங்கன்னா இந்திக்காரங்க, என்னோட நண்பர் ஒருத்தர் இங்க மகாபலிபுரத்துல இருக்காங்க, ராஜி வச்சிருக்காங்க. அவர் சொல்றாரு, அங்க தங்க வரவங்கலாம் வந்து சாதாரணமா இந்திக்காரங்க ஆதார் அட்டை எடுத்து வராங்க, அதுல கேராஃபன் போட்டு தமிழ்நாட்டு அட்ரஸ் தமிழ்லயே பேர் இருக்கு அப்படிங்கிறாங்க. அவங்க சாதாரணமா வந்து பயன்படுத்துறாங்க அந்த ஆதார் அட்டையை, அவங்களுக்கு கிடைக்குது, சாதாரணமா வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க, வாழ்ந்துட்டு இருக்காங்க சுபோகமா. அப்படி இருக்கும்போது நம்மளால பாத்தீங்கன்னா ஒரு எழுத்து கரன்ஸ் மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னா அதை நம்ம திருத்தணும்னாங்க மாச கணக்குல வந்து ஆதார் அட்டை கரெக்ஷன் பண்றது அலைய வேண்டியிருக்கு. அப்படி இருக்கும்போது எப்படி வந்து ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிறோம், ஒரே ரேஷன் கார்டு அட்டைங்கிறோம், எல்லாம் செய்யறோம். நமக்கு இவ்வளவு சிரமமா இருக்கும். இந்திக்காரன் அங்கிருந்து வந்து எந்த ஒரு ப்ரூஃபுமே இல்லாம கேர் ஆஃப் இதை போட்டு எப்படி ஆதார் அட்டை வாங்குறாங்கிறது நமக்கு பெரிய கன்ஃபியூஸா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம நீட் எக்ஸாம் வச்சாங்க.
அதாவது கல்வித்தரம் உயர்த்துறோம் அப்படின்ட்டு. நீங்க கல்வித்தரம் உயர்த்துறது வந்து பாத்தீங்கன்னா கல்வித்தரமே அரை கிடையாது. அதாவது அடிப்படையான பேசிக்கான கல்வித்தரமே இல்லாத வட இந்தியால இருக்கிறவன் வந்து நீட்ல சாதாரணமா ஒரு டெஸ்க்ல 3 பேர் உட்காடுறான், எழுதுறான், பாஸ் பண்றான். கேட்டா அவன் வந்து போர்ஜரி எல்லா வகையான, அது ஆள்மாறாட்டத்துல இருந்து பார்த்து எழுதுறது வந்து எல்லா தவறுகளும் நடக்குது. ஆனா இங்க தமிழ்நாட்டோட நிலைமை எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னாக்க, நான் பெண்கள் பாத்தீங்கன்னா ஜடை போட்டு போறாங்க, அதை பிரிச்சு விடுறாங்க. ட்ரெஸ் ஏதோ போட்டுட்டாங்கன்னா அதை கட் பண்ணிடுவாங்க. அது ஏகப்பட்ட நெருக்கடி கொடுக்குறாங்க. நம்ம அவங்களோட கொண்டு வந்த ஒரு ஒரு மத்திய அரசு கொண்டு வந்திருக்க ஒரு ஒரு திட்டங்களும் பாத்தீங்கன்னாக்க அது வந்து இன்னும் தமிழ்நாட்டை வந்து ஒரு நெருக்கடி பண்ற மாதிரி இருக்குது. அவங்களுக்கு சுதந்திரமா அவங்க எல்லாம் பண்ற மாதிரி தான் இருக்குது. இப்ப சமீபத்துல கூட திருச்சி ஏர்போர்ட்ல பாத்தீங்கன்னாக்க அந்த ஃபைன் போட்டிருக்காங்க ஒரு வண்டிக்கு. அதாவது வண்டி வந்து இருக்கு, அவங்க பேசஞ்சர் அவங்க பார்ட்டி அவங்க பிக்கப் பண்ண போயிருக்காங்க. போயிட்டு வர ஒரு 5 நிமிஷத்துல வந்து அந்த வந்து நோ என்ட்ரியில இருந்து நிக்குது அப்படின்றதுக்காக அவங்க ஃபைன் போட்டாங்க. ஃபைன் போட்டு என்னன்னு விளக்கமா சொல்ல தெரியல. நம்ம தமிழ்ல இருக்கிறவர் கேட்கிறார், நம்ம தமிழ்நாட்டுக்காரர் கேட்கிறார், எதுக்காக போட்டீங்க? ஒண்ணு ஹிந்தியில சொல்லல, இங்கிலீஷ்லேயே சொல்லு, தமிழ் தெரியலனா இங்கிலீஷ்லேயே சொல்லுங்கிறாரு. அந்த இங்கிலீஷே தெரியல, அப்படியே ஆங்கிலமே தெரியாதவங்க வந்து ஏர்போர்ட்ல வந்து போட்டு வச்சிருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இருக்கிற மத்திய அரசு அலுவலகங்கள், பேங்க் முதற்கொண்டு எல்லா துறையிலையுமே வந்து ஹிந்திக்காரங்க ஃபுல்லா இருக்கிறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்க அடிப்படை கூலி தொழிலாளர்கள் இருந்து பெரிய பெரிய கடை, அதாவது துணி கடையில இருந்து ஹோட்டலும் பெரிய பெரிய டீ கடை, பெரிய பெரிய கடையெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து ஹிந்திக்காரங்க நிறைய வந்து தமிழ்நாட்டுல வந்து இறங்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மும்மொழி கொள்கையால யாருக்கு பலன் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, நாளைக்கு மும்மொழி கொள்கைன்னா இப்ப நம்ம ஸ்கூல்ல சாதாரணமா நம்ம ஸ்கூல்ல சேர போறோம், அல்லது டிசி வாங்க போறோம்னா சர்டிஃபிகேட்ல பாத்தீங்கன்னா 2 மொழி தான் இருக்கும். ஒன்னு ஆங்கிலம் இருக்கும், ரெண்டாவது தமிழ் இருக்கும். இப்ப மும்மொழி கொள்கைன்னு வந்துட்டாக்க அடுத்து ஹிந்தியும் சேர்ந்து வரும். அப்படி இருக்கும்போது ஹிந்தி வந்துட்டாக்க ஹிந்திக்கு தனியா வாத்தியார் போட்டாகணும். அப்படி போட்டாக்க இந்திய பிள்ளைங்களை சேர்ப்பாங்க. அப்ப வந்து வட இந்தியால இருந்து வரும் வட இந்தியர்களை வந்து தமிழ்நாட்டுல வந்து சுதந்திரமா பள்ளிக்கு போறதுக்கு, அதாவது அரசு பள்ளிகளில் படிக்கிறதுக்காகவும், அதுக்குமே ஒரு போஸ்டிங் போடணும், வேலைக்கு போகணும்னா ஈஸியா போறதுக்கு, அதாவது வட இந்தியர்கள் வந்து அப்படி வந்து ஈஸியா கவர்மெண்ட் போஸ்டிங் போறதுக்காக ஒரு நல்ல ஒரு வழி பாதை அமைத்து கொடுக்கிறது தான் நம்ம இந்த மும்மொழி கொள்கை. அது இந்த இந்தி திணிப்புங்கிறது அவங்களுக்கு தான் ஒரு பாதையை வந்து வடிவமைச்சு கொடுக்கும். நாளடைவில் பாத்தீங்கன்னா இப்பயே வந்து போன ஏடிஎம்கே ஆட்சியிலையும் சரி, இப்ப இருக்க டிஎம்கே ஆட்சியிலையும் சரி, அந்த தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டை மீறி சில அசம்பாவிதம் நடக்குது. அதாவது பாத்தீங்கன்னாக்கா தூத்துக்குடி துப்பாக்கி சூடு முதலமைச்சர் பழனிசாமி அவர்கள் என்ன சொன்னார், எடப்பாடி என்ன சொன்னாக்க, இது மறுநாள் டிவியை பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரிதான் இப்போ நம்ம கன்னியாகுமரி பள்ளி விஷயத்திலையும் பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு எதுவுமே தெரியல நம்ம ஸ்டாலின் அவர்களுக்கு. அப்படிங்கும்போது இது மத்திய அரசு வந்து சில அதிகாரிகள் வந்து அவங்க கண்ட்ரோல்ல இருக்கிற மாதிரி வந்து நம்ம ஊடகங்கள்லாம் நிறைய விஷயம் பார்க்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது இவங்க வந்து இந்தி திணிப்புங்கிறது, இந்த மும்மொழி கொள்கைங்கிறது தமிழ்நாட்டுக்கு அவசியமா இல்லை. ஏன்னா அந்த இந்தியை நம்ம வந்து கொண்டு வந்து ஆட்சி மொழி ஆகி இந்த இந்திய ஆகிட்டோம்னாக்கா, மும்மொழி கொள்கை உருவாக்கிட்டோம்னாக்கா இந்திக்காரன் வந்து இங்க படிக்கிறதுக்கு வேலைக்கு போறதுக்கு எல்லா வசதியாயிரும். அந்த வசதியை நம்ம ஏற்படுத்தி கொடுத்துட்டா அதுக்கு பின்னால நம்மளோட பிள்ளைகளுக்கு வந்து தமிழ்ல படிக்கிறது வேலை வாங்க முடியுமானா வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா என்ன பண்ணுவாங்கன்னா மேலாம் இருக்கவங்களும் அவங்க ஆளுங்க இருப்பாங்க, என்ன பண்ணுவாங்க, போஸ்டிங் போறது எல்லாத்தையுமே தவறு நடக்கும். இப்ப எப்படி நீட்ல எப்படி அங்க இருக்கவங்களாம் வந்து ஆள் மாறாட்டம் பண்ணி கொஸ்டின் லீக் ஆகி அவங்க எக்ஸாம் எழுதிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி வந்து தமிழகத்துல வந்து அந்த நிலை கண்டிப்பா வரும். அப்படி இருக்கும் பொழுது நம்ம வந்து இந்திய வந்து நம்ம எதிர்க்கலாமா? இந்த மும்மொழி கொள்கை தேவைனாக்க தமிழகத்துக்கு வந்து மிகப்பெரிய வந்து ஒரு பேராபத்து. நம்ம மும்மொழி கொள்கைங்கிறது மிகப்பெரிய ஒரு பேராபத்து தான். ஏன்னா ஒரு மொழி கொள்கை இருமொழி கொள்கையே வட இந்தியாவில வந்து கல்வி அறிவே இல்லாம இன்னைக்கு பள்ளிக்கூடம் பாருங்க, அந்த பள்ளிக்கூடம்லாம் பாருங்க எவ்வளவு கஷ்டம் இருக்கு பாருங்க, ஸ்கூல்ல பாருங்க, அங்க இருக்க டீச்சர்ஸை பாருங்க, அவ்வளவு இதா இருக்கும் பொழுது இன்னைக்கு வந்து எல்லாத்துலயும் வளர்ச்சி அடைஞ்சிருக்கிற தமிழ்நாட்டுல வந்து நீங்க மும்மொழி கொள்கைன்னா இங்க என்ன எல்லாம் வளர்ந்துருக்கிற இங்க எதுக்கு தேவை? நியாயமா பார்த்தோம்னா வட இந்தியாவில நீங்க செய்ய வேண்டியது அந்த இருமொழி கொள்கையை முழுசா செய்யுங்க அப்படின்னு நம்ம நிறைய விஷயத்த நம்ம பாக்குறோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த மத்திய அரசு வந்து தமிழர்களோட வந்து இந்தி வட இந்தியர்கள் வாழ்வதற்கான சூழ்நிலையை உருவாக்குவதற்கு அவங்க வந்து அனைத்து துறைகளிலும், அதாவது கவர்மெண்ட் வேலையிலிருந்து இப்ப வந்து கூலி தொழிலாளியிலிருந்து சில அதாவது கடைகள் வைக்கிறது வந்து ஒரு சிலர் வந்து மத்திய அரசு அலுவலகம் எல்லாமே இந்திக்காரங்க நிரம்பி ஓரளவுக்கு வந்து 1.5 கோடி பேருக்கு மேல வந்துட்டாங்க. மேற்கொண்டு அனைத்து துறையிலும் இந்திக்காரங்க வந்து இங்க இருக்கணும், அவங்க சுதந்திரமா இருக்கணும், அவங்க சுதந்திரமா பண்ணி. ஏன்னா நம்ம இந்தியை தவிர வேற ஒன்றும் தெரியாது, அவங்க இங்கிலீஷ் தெரியாது. அப்ப தமிழ்நாட்டில் வந்து வாழ முடியாது. அப்ப தமிழ்நாட்டில் வந்து அவன் வாழணும், சராசரி வாழணும்னா இங்க ஹிந்தி தேவை அப்படின்னா அவனை வாழ வைக்கிறதுக்காக நம்ம ஹிந்தி படிச்சுக்கிறோம் அப்படிங்கிறத விஷயம். அப்ப நம்ம ஒரு சிலர் என்ன பண்ணாங்க, திமுக மேல இருக்கிற வெறுப்பு எதிர்ப்புல திமுக பிடிக்காதுங்கிறது என்ன பண்ணாங்க, திமுக இருக்கவங்க அவன் அமைச்சர் பிள்ளைங்களாம் ஹிந்தி படிக்கிறாங்க, நல்ல மொழி படிக்கிறாங்க, அப்புறம் நம்ம பிள்ளைங்க படிக்கிறாங்க, ஒரு முட்டாள்தனமான ஒரு கோரிக்கை இதை வைக்கிறாங்க. அது மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம், அறியாமை அது. அப்படின்னாக்க இப்ப ஹிந்தி படிக்க கூடாத பிறகு விஷயம் இல்லை. ஹிந்தி எப்படின்னாக்க ஹிந்தியை வந்து மும்மொழி கொள்கை மூலமா ஹிந்தியை நுழைச்சு என்ன பண்ணா ஹிந்திக்காருக்கான வாழ்வாதாரத்தை அவங்க உருவாக்குறாங்க அவங்க தமிழ்நாட்டுல. அப்படி இருக்கும்போது இதனால யாரா பாதிக்குன்னா தமிழ் நம்ம பிள்ளைங்க தான் பாதிக்கும் அப்படிங்கறத வந்து யோசிக்காம முட்டாள்தனமா வந்து நம்ம மக்கள் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அதனால மும்மொழி கொள்கை தேவைன்னாலும் அது கண்டிப்பா வந்து நமக்கு தேவையில்லை. ஏன்னா மும்மொழி கொள்கையா எல்லாமே இருமொழி கொள்கையில நம்ம தமிழ்நாடு எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குமோ அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு, இது போதுமானது. அப்படி இருக்கும்போது இன்னும் வளர வேண்டிய வட இந்தியர்களை வந்து அவர்களுக்கான கல்வி கட்டமைப்புகளை வந்து ஒழுவா உருவாக்கி அவங்க வந்து கல்வியில மேம்பட்டு நல்ல நிலைக்கு வந்து பொருளாதாரத்தை அதன் படிப்படியாக அவங்க வந்து வாழ்வாதாரத்தை உயர்த்துக்கான நடவடிக்கை வந்து மத்திய அரசு எடுக்கிறது தான் நம்ம வாழ்த்து சொல்லலாம், அதை செய்யுங்க நம்ம சொல்லலாம். அப்படிங்க நம்ம இந்த இதில் செஞ்சு நம்ம தமிழ்நாட்டில் வந்து அவங்க சுரண்ட நினைப்பது, நம்மளை வந்து ஒடுக்க நினைப்பது, இது வந்து நம்ம ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க இந்த நிலை நீடித்து அவங்க மும்மொழி கொள்கையை கொண்டு வந்தாங்கன்னா அடுத்து வந்து என்ன பண்ணுவாங்க, புதிய கல்விக் கொள்கை அதை கொண்டு வருவாங்க. இதெல்லாம் பார்த்தோம்னாக்க கடைசியில இலங்கையில வந்து தமிழர்கள் வந்து என்ன ஸ்டேஜுக்கு வந்தாங்களோ அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் இரண்டாம் தர குடிமக்களாக தமிழர்கள் நிலை மாறுவதற்கு 100% வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து விழித்துக் கொள்ளுங்கள்.
முதல்ல வந்து அது முழுசா தெரிஞ்சுக்கங்க. ஹிந்தியை நம்ம எதிர்க்கிறோம், ஏன் எதிர்க்கிறோம்? படிக்கிறோங்கிற இந்தியை படிக்கிறோங்கிறது வேற. இந்தியை மட்டும் கிடையாது, நீங்க 10 மொழி கூட தெரிஞ்சுக்கலாம், படிக்கலாம். அப்படி படிக்கணுங்கிறது வேணாம். அதை வந்து நம்ம வந்து ஒரு நம்ம இப்ப ரயில்வே ஸ்டேஷன் பாத்தீங்கன்னா மும்மொழி எழுதியிருக்கு. அது சென்ட்ரல் கவர்மெண்ட் ரயில்வே ஸ்டேஷன் எழுதியிருக்கு. அதே மாதிரி எப்படி எல்லா இதுலயுமே ஹிந்தி வந்து நம்ம தமிழ்நாட்டுல வந்து எல்லா இதுலயும் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது நமக்கு ஆபத்து தான். அப்படி ஹிந்தியை படிக்கிறது படிங்க, நீங்க மலையாளம், தெலுங்கு என்னென்ன படிக்கணுமோ படிங்க, அதை பேசணும், அது வேற. ஆனால் அவங்க கொண்டு வர கொள்கை வந்து நமக்கு விரோதமானது. நன்றி, வணக்கம்.